அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் கைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் நம்மிடம் எடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து பார்த்து வருகிறோம். அடிக்கடி நம்மிடத்திலே எண்ணற்ற வினாக்களை விடுத்துக் கொண்டிருக்கும் ஜெயப்பிரகாஷ் என்கிற தம்பி மற்றும் ஒரு வினாவை விடுத்திருக்கிறார். sidhavithya அல்லது வாசியோக பயிற்சி செய்பவர்களுக்கு தலையிலே அதிகமாக சூடு ஏறும், அது காரணமாக மூளை பாதிக்கப்படும், மிகப்பெரிய உபத்திரவங்கள் ஏற்படும் என்றெல்லாம் சிலர் சொல்லி வருகிறார்கள். இதை பற்றி நீங்கள் இதுவரையிலும் பேசவே இல்லையே, ஏன் என்று கேட்டிருக்கிறார். காகபுஜண்டர் பெருநூல் காவியத்தை நாம் வாசிக்கும் போது வாசி என்கிற இந்த யோக முறையை பயிலும் போது உடலிலே வெப்பம் அதிகரிக்கும் என்பதை சொல்லி இருக்கிறோம். வாசி பயிலும் போது ஏற்படக்கூடிய உடற்சூட்டை தணித்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தான மருத்துவ குறிப்புகளையும் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். வாசி விளக்கங்கள் என்கிற பட்டியலிலே சென்று பார்த்தால் இது பற்றி நாம் பேசியிருக்கக்கூடிய பதிவுகளை சகோதர சகோதரிகள் பார்த்து அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்போது இவர் கேட்டிருப்பது ஒரு புது பொருளியாக இருக்கிறது. sidhavithya அல்லது வாசி பழகினால் மூளை கோளாறு ஏற்படும் என்று. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம் மிகவும் சிக்கலான நெருக்கடி மிகுந்த காலம். கலியுகத்தின் கொடூர பக்கங்களை நாம் புரட்டி கொண்டிருக்கிறோம். மனித வடிவிலே இருக்கக்கூடிய மிருகங்கள் வாழும் நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தப்பி பிழைக்க வேண்டிய நிலையில்தான் மனித சமுதாயம் இப்போது இருக்கிறது. ஒரு பக்கம் பணவெறி கொண்ட பண முதலாளிகள் செய்யக்கூடிய அட்டுழியங்கள், மறுபுறம் மது, காமம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட குரூரர்கள் நிறைந்த சமுதாயம். அன்றாட வாழ்க்கை ஜீவிதத்திற்கே வழி இல்லாமல் போராடி கொண்டிருக்கக்கூடிய பஞ்சை பராரியான ஒரு கூட்டம்.
பாசாங்கான வார்த்தைகளை சொல்லி இந்த மக்களை அடிமை கொண்டு தங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய கொடுங்கோன்மை குணங்கொண்டவர்கள் கூட்டம் ஒரு பக்கம். இப்படித்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதை பார்த்தாலும் சந்தேகம், யாரை பார்த்தாலும் சந்தேகம், உண்ணும் உணவை பார்த்தால் சந்தேகம், பெற்ற தாயை பெற்ற பிள்ளையை பார்த்தாலும் சந்தேகம், மனிதன் மனிதனை பார்த்து அஞ்சும் நிலை. இது இந்த கலியுகத்தின் கொடூர கோர விளையாட்டின் அடையாளங்கள். அப்படி இருக்கும்போது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரை போன்ற மகா புண்ணிய புருஷர்கள் இந்த உலகிற்காக கொடுத்திருந்த sidhavithya முதலாகிய வாசி பழக்கங்களின் மீது அவதூறுகளை பரப்பக்கூடிய கூட்டம் இருப்பதிலே என்ன அதிசயம் ஆச்சரியம் இருக்கிறது. sidhavithyaயை சற்றேறக்குறைய 33 ஆண்டுகளாக பயின்று கொண்டிருக்கிறேன். நான் தெளிவாக பேசுகிறேன், சுறுசுறுப்பாக இயங்குகிறேன். என்னை பார்த்தால் பைத்தியக்காரனாக தெரிகிறதா? எனக்கு மூளை கோளாறு ஏதாவது இருப்பதாக தென்படுகிறதா? என்னிலும் மூத்த சித்த வித்தியார்த்திகள் வாசியோகிகள் இன்றளவும் நல்ல தரத்தோடு இயங்கிக் கொண்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. நல்ல நிலையிலே சமாதி நிலை பெற்று மேன்மை பெற்றவர்களை பற்றியும் நாம் தொடர்ந்து பார்த்து அறிந்திருக்கிறோம். இத்தனை விதமான ஆதாரங்களாக பார்த்த கேட்டவற்றோடு அல்லாது எங்களை போன்ற வாழ்ந்திருக்கக்கூடிய யோக நெறி சார்ந்தவர்களும் சான்றாக இருக்கும்போது இப்படிப்பட்ட அவதூறு சொற்களை யாரோ சொல்கிறார்கள் என்பதற்காக இது பற்றிய விளக்கத்தை சொல்லுங்கள் என்று தம்பி ஜெயப்பிரகாஷ் கேட்பது நமக்கு வியப்பாக இருக்கிறது. பிராணாயாமம் என்பது பிராணனை ஆயாமம் செய்வது. கொல்லன் உலையிலே மிகப்பெரிய நெருப்பை மூட்டுவதற்கு முன்பதாக ஒரு சிறிய நெருப்பு துண்டை வைத்து அதன் மீது கொஞ்சம் கரியை அள்ளி போட்டு துருத்தி கொண்டு ஊதப்படுகிறது. அப்படி துருத்தியால் ஊத ஊத உள்ளே இருக்கின்ற நெருப்பு துண்டு சுற்றிலும் இருக்கும் கரித்துண்டுகளை எல்லாம் கவர்ந்து கனன்று எழுகிறது. இந்த நெருப்பு வெறும் வேடிக்கைக்காகவோ விளையாட்டிற்காகவோ மூட்டப்படவில்லை. மூட்டப்பட்ட அந்த நெருப்பிலே எறும்பு பழுக்க காய்ச்சப்பட்டு தட்டி அதை ஆயுதமாக கருவியாக மாற்றுவதற்காகவே இந்த நெருப்பு மூட்டப்படுகிறது. sidhavithya முதலாகிய பிராணாயாம பயிற்சிகள் செய்யும் போது உடலிலே வெப்பநிலை அதிகரிக்கும்.
அப்படி வெப்பநிலை அதிகரிக்கும் போது அந்த வெப்பநிலை அதிகரித்து உடலிலே வியர்வை என்பது ஏற்பட்டான உடனே பிராணாயாமத்தை நிறுத்திவிட்டு நிஷ்டைக்கு சென்று விட வேண்டும். இதை ஞானபிதா தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். பிராணாயாம பயிற்சி செய்யும் போது வியர்த்து கொட்டினாலும் சகித்து கொண்டு மேலும் மேலும் தொடர்ந்து பிராணாயாம பயிற்சிகளை செய்வதால் உடல் ரீதியாக சில அசௌகரியங்கள் ஏற்படும். இவை தற்காலிகமானவை. சுவாமி சொன்னதை சரியாக விளங்கிக் கொண்டு பயிற்சி செய்தால் இந்த குழப்பங்களுக்கு இடமில்லை. உடல் வியர்த்த உடனே பிராணாயாமம் செய்வதை நிறுத்திவிட்டு நிஷ்டை செய்ய சென்று விட வேண்டும். அதன் பிறகும் பிடிவாதமாக பிராணாயாம பயிற்சி செய்யக்கூடாது. இதை நான் கற்பனையாக சொல்லவில்லை, சுவாமி சொல்லி இருக்கிறார். சுவாமியின் நூல்களை வாசித்து பாருங்கள், இதற்கான தெளிவு கிடைக்கும். யோக பயிற்சி என்பது நம் உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவை மறைத்திருக்கும் 7 திரைகளை நீக்கிக் கொண்டு ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுவை ஜீவனோடு இணைத்து முத்தி மோட்சத்திற்கான பாதையிலே பயணிப்பதற்கான ஒரு கருவி. பிராணாயாமம் மாத்திரமே போதுமானது அல்ல. இதை நாம் பல பதிவுகளிலே பேசியிருக்கிறோம். பிராணாயாமம் என்பது ஒரு தந்திரம். இந்த தந்திரத்தை கொண்டு மனதை ஆடவிடாமல் அசைய விடாமல் புருவ மத்தியத்திலே நிறுத்துவதற்கு முயல்கிறோம். மனதை நிறுத்துவதற்கு பற்பல உபாயங்கள் இருக்கின்றன. அவற்றுள் எந்த விதமான பாதக விளைவுகளும் இல்லாதது sidhavithya என்கிற இந்த பிராணாயாமம். சுவாமி தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிராணாயாமங்களிலும் எந்த விதமான பாதக விளைவுகளும் இல்லாத எளிமையான பழகுவதற்கு சுகமான ஒரு பிராணாயாமம் இருக்கிறது என்றால் அது sidhavithya தான் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதை செய்து பார்ப்பவர்களுக்குத்தான் அதன் அனுபவம் புரியும். நாம் ஏற்கனவே சில பதிவுகளிலே சுவாமி சொன்ன வார்த்தைகளை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். சுவாமி சொன்னதை மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு ஏற்படுகிறது. ஒரு விருந்திலே தலை வாழை இலை போடப்படுகிறது. அந்த இலையிலே அறுசுவை உணவுகள் பரிமாறப்படுகின்றன. இனிப்புகள், கார வகைகள், புளிப்பான உணவுகள் மற்றும் வடை, பாயாசம் என்று பற்பல விதமான உணவுகள் பரிமாறப்படுகின்றன. அந்த உணவுகளை தனித்தனியே எடுத்து சுவைத்து பார்த்து ரசித்து உண்டவருக்கு அந்த உணவின் கூறுகள், அதன் சுவை ஆனந்தத்தை கொடுக்கும். உண்டு முடித்தான பிறகு மீதமான துகள்களோடு சேர்த்து வீதியிலே எரியப்பட்ட எச்சில் இலையை நக்கித் தின்ற நாய்க்கு இலையிலே உணவை பரிமாறி உண்டவனுடைய அனுபவம் கிடைக்காது. விருந்தை உண்டவருக்குத்தான் அதன் அனுபவம் தெரியும். வெளியிலே இருந்து நக்கித் தின்ற நாய்க்கு இதன் அனுபவம் தெரியாது என்று சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொன்னார்கள். இதைத்தான் இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. வெளியிலே இருந்து சித்த வித்தைக்கு தேவையற்ற அவதூறுகளை பரப்பக்கூடிய மூடர் கூட்டம் பேசக்கூடிய பேச்சுக்களை பொருட்படுத்த வேண்டிய அவசியமில்லை. ஆன போதிலும் இங்கே தம்பி கேட்ட கேள்விக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டதற்கு காரணம், நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய தம்பி ஜெயபிரகாஷ் ஏன் இத்தனை குழப்பமயப்பட்டிருக்கிறார் என்று தெரிந்து அவரைப் போலவே இது போன்ற புறத்திலே இருந்து பரப்பக்கூடிய அவதூறு மனிதர்களிடத்திலே இருந்து மூளைக்குள்ளே பற்பல விதமான குழப்பங்கள் ஏற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவிலே இதை பேச வேண்டியதாயிற்று. அடியனிடத்திலே sidhavithya உபதேசம் பெற்ற ஒரு சகோதரி. அந்த சகோதரி sidhavithya பயிற்சியை கற்பிக்கக்கூடிய அல்லது அது போன்ற வேறு சில யுக்திகளை சொல்லித்தரக்கூடிய இடங்களுக்கு பயணித்து அங்கே சொல்லியவற்றையெல்லாம் செய்து பார்த்து பற்பல விதமான தொல்லைகளுக்கு ஆளாகி சில நாட்களுக்கு முன்பு அடியனுக்கு அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தனக்கு ஏற்பட்ட உபாதைகளை பற்றி சொன்னார். நான் உணவு உண்பதை நிறுத்திவிட்டேன். ஒருவேளை மாத்திரமே உணவு உண்கிறேன். இரவில் உணவு உண்பதில்லை, காலையிலும் உணவு உண்பதில்லை. எனக்கு அது நன்றாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, என் உடலிலே போதுமான சக்தி இல்லை, இந்த சக்தியை ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஏதாவது மருந்து சொல்லுங்கள் என்று கேட்டார். நான் கடினமான வார்த்தைகளை கொண்டு அந்த பெண்ணை ஏசிவிட்டேன். உணவை குறைத்துவிட்ட காரணத்தால் நான் நலமாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்ட நீ உடலிலே போதிய தெம்பு இல்லை, அதற்காக ஏதாவது சத்து மருந்துகளை பரிந்துரை செய்யுங்கள் என்று கேட்கிறாயே, இது அபத்தமாக உனக்கு தோன்றவில்லையா? மருந்துகளால் பெறப்படக்கூடிய சத்துக்கள் உடலுக்கு ஏற்புடையதாக இருக்குமா? அறுசுவை உணவுகளை உண்டு அந்த உணவுகள் மூலமாக பெறப்பட்ட சத்துக்கள் சாரங்கள் உடலிலே சப்த தாதுக்களாக உருவாகின்றன. அறுசுவை உணவுகள் தான் 7 விதமான தாதுக்களாக மாறி அமைகின்றன. அப்படி இருக்கும்போது உணவை தவிர்த்து விட்டேன், சத்து மருந்து கொடு என்று கேட்பது எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்டேன்.
அருமை சகோதர சகோதரிகளே, ஒருவர் தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலே ஏதோ சில பயிற்சிகளை செய்து உணவை தவிர்த்திருக்கலாம். அது அவருக்கு தேவையானதாக இருக்கலாம். அவருடைய உடல் அதை ஏற்றுக்கொண்டதாக இருக்கலாம். ஒருவருக்கு சொல்லப்பட்ட விதிமுறைகள் எல்லோருக்கும் பொருந்தி போகாது. இதை நாம் பல பதிவுகளிலே சொல்லி இருக்கிறோம். sidhavithya மாத்திரமல்ல, வேறு எந்த பயிற்சிகளை செய்யக்கூடியவர்களும் உங்கள் உடல் கேட்கும் தேவைகளை மறுக்காமல் கொடுங்கள். உடலுக்கு தெரியும் எதை ஏற்பது எதை விடுப்பது என்று. கட்டாயப்படுத்தி ஒன்றை உடலுக்குள்ளே திணிப்பதும் தவறு, உடல் கேட்கும் ஒன்றை கொடுக்காமல் மறுப்பதும் தவறு. உங்களுக்கு எது உடலுக்கு ஏற்புடையதாக இருக்கிறதோ அந்த உணவை தாராளமாக உண்ணுங்கள். உடலிலே பக்குவம் ஏற்பட்டு பசி இல்லாமல் போய் உடலே வேண்டாம் என்று ஒதுக்கும் போது உணவை தவிர்த்துக் கொள்ளலாம். அப்படி ஒருவேளை பசி இல்லாமல் போய் உடல் உணவை ஏற்றுக்கொள்ளாமல் போன பிறகு உடலிலே எந்த விதமான ஆயாசமோ சோர்வோ இல்லாமல் இருந்தால் உங்கள் உடல் பக்குவப்பட்டிருக்கிறது என்பது பொருள். எனக்கு பசி இல்லை, உணவு ஏற்கவில்லை, ஆனால் உடல் சோர்வாக இருக்கிறது என்றால் அது உடல் நோய்வாய்ப்பட்டிருப்பதின் அறிகுறி. அந்த பிரச்சனைகளை சரி செய்து உணவை உட்கொள்ளும்படியாக உடலை தேற்றிக் கொள்வதுதான் அறிவுடைமை. இங்கே அடியேன் சொல்லிய கருத்துக்களை அவரவர் தத்தமது சிந்தனையிலே வைத்து சீராராய்ந்து பார்த்து முடிவெடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஏதோ எங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறோம் அல்லாது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை நாங்கள் சரி என்றோ தவறு என்றோ சொல்ல இயலாது. உங்கள் தேவைகளை, உங்கள் உடலுக்கான தேவைகளை நீங்கள் மாத்திரமே அறிய முடியும். உங்கள் உடன் பிறந்தவர்களோ உங்கள் உறவினர்களோ கணவனோ மனைவியோ தந்தையோ தாயோ தாத்தா பாட்டியோ இதை அறிய முடியாது. உங்கள் தேவைகளை உங்கள் உடல் மாத்திரமே அறிய முடியும். எனவே இதை சரியாக புரிந்து அறிந்து பயணிக்க பழகுங்கள். sidhavithya பயிற்சி பாதுகாப்பானது. sidhavithya பயிற்சியிலே எவ்விதமான துன்பங்களும் நேருவது இல்லை. பொதுவான உடல் சூடு ஏற்படும். அது காரணமாக அதிகபட்சமாக மூலச்சூடு ஏற்படும். இதன் காரணமாக சிற்சில உபாதைகள் ஏற்படும். கால ஓட்டத்திலே பயிற்சி செய்ய செய்ய தானாகவே அது மாறிவிடும். காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலே இதை நாம் தெளிவாக பார்த்திருக்கிறோம். வைத்தியமே ஆகாது யோகத்தோர்க்கு என்று சொல்லியிருந்தார். உடலிலே வாசிப்பயிற்சியின் மூலமாக சிற்சில மாறுபாடுகள் ஏற்பட்டாலும் அது கால ஓட்டத்திலே மாறிவிடும்.
மனித உடலுக்கு தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய, பக்குவப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அந்தந்த சூழலுக்கு ஏற்றபடியாக தன் உடலை தானே தகவமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் மனித உடலுக்கு இருக்கிறது. குளிர் பிரதேசங்களிலே வாழ்ந்திருப்பவர் உடல் அந்த குளிருக்கு தகுந்தபடியாக தன்னை மாற்றிக்கொள்கிறது. வெப்ப பகுதியிலே வாழ்ந்திருப்பவரின் உடல் வெப்பத்திற்கு ஏற்றபடியாக தன்னை மாற்றிக்கொள்கிறது. குளிர் மிகுந்த பகுதியிலே இருப்பவர் வெப்பமண்டல பகுதிக்கு செல்லும் போது சிறிது தொல்லைகளை சந்திக்கிறார். காலப்போக்கில் உடல் மாறிக்கொள்கிறது, சரியாகி விடுகிறது. அதுபோல வெப்பமண்டல பகுதியிலே இருப்பவருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிலைத்திருப்பதில்லை. அவர் உடல் தன்னைத்தானே தகவமைத்துக் கொண்டு விடுகிறது. பரதகண்டத்திலே தமிழகத்திலே பிறந்து வளர்ந்தவர்கள் மேலை நாடுகளுக்கு சென்று குளிர்ச்சியான பிரதேசங்களிலே வாழ்கிறார்கள். அவர்கள் உடல் காலப்போக்கிலே அந்த பிரதேசத்தின் காலச்சூழலுக்கு ஏற்றபடியாக தன்னை மாற்றிக் கொண்டு விடுகிறது. இதை நாம் அனுபவத்திலே பார்த்து வருகிறோம். இதுதான் சரியான விளக்கமும் புரிதலும். sidhavithya முதலாகிய வாசியோக பயிற்சியிலே செய்யக்கூடியவர்கள் உடலில் ஏற்படக்கூடிய வெப்பத்திற்கு தகுந்தபடியாக காலப்போக்கிலே உடல் தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு விடும். இந்த உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் வாசி அல்லது sidhavithya பயில்வதன் காரணமாக மூளைக்கோளாறு ஏற்படும், பைத்தியம் ஏற்படும் என்று சொல்லக்கூடிய பைத்தியக்காரர்கள் தான், மனநோயாளிகள் தான் இவற்றை பரப்புகிறார்களே அல்லாது உண்மை அது அல்ல என்பதை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தி சொல்லி இன்றைக்கு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.